எடுத்து விடு, நான் பாட்டு பாடு. ஓகே. என்ன சுதி
நீ பொட்டு நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி தனதா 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 தான் இனிவோ பேர சொல்லோ பட்டி தொட்டி தனதா தனதா தனதா. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். தன்னான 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 தன்னான. பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தா இந்த பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப ஒசந்தவரு, பெத்தவரு இந்த பெரியவரு, அவரை போல யாரும் இல்ல. அலசி பாரு நீ உலகத்துல. அண்ணனுனா அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா. அண்ணனுனா அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா. ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பேரையா. அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி தனதா தனதா தனதா. GYPSY VALA GYPSY VALA சேனலுக்கு, GYPSY VALA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் நீங்க பண்ணுங்கணும், சப்ஸ்கிரைப் நீங்க பண்ணுங்கணும், ஷேர் நீங்க பண்ணுங்கணும், பெல் பட்டனை அமுக்கிக்கணுங்க. நீங்க GYPSY VALA லைக் பண்ணுங்க, நீங்க GYPSY VALA சேனலை தான் லைக் பண்ணுங்க. ஏ GYPSY VALA, ஏ GYPSY VALA, ஏ GYPSY VALA, ஏ GYPSY VALA, ஏ GYPSY VALA.